தன் வாழ்க்கையை கதையாக தன் மகனுக்கு சொல்லி முடித்ததும், இது யாரு கதமா என்று தன் அம்மாவிடம் கேட்டான். இது ஒரு கதப்பா, சிறு வயதில் அவன் மனதில் ஏன் பாரத்தை கொடுக்க வேண்டும் என நினைத்து உண்மையை மறைத்தாள். தன் மடியில் அயர்ந்து தூங்கிய தன் மகனை தலைகோதி முத்தமிட்டு பாய் விரித்து தூங்க வைத்தாள். பொன்னுத்தாயி தன் வாழ்க்கையில் நடந்தவற்றை நினைவுபடுத்தி தன் மகனுக்கு கதையாகச் சொன்னதனால் தன் மனதின் ஓரம் மறைந்திருந்த ஆறாத ரணத்தை மீண்டும் சொரிந்து விட்டதைப் போல் அவள் மனது நெருப்பாய் கொதித்தது. அதன் பலனாய் அவள் கண்கள் கண்ணீரை கொட்டியது. தூக்கம் தூரமாய் சென்றது. அன்று இரவு அவள் தூங்கவே இல்லை. மனதும் விழிகளும் கனமான நிமிடங்களை மறந்து அதிகாலை நேரம் கொஞ்ச நேரம் கண்ணயர்ந்தது. அதற்குள் காலை பொழுது விடிந்ததால் மகனுக்காக சமைக்க வேண்டுமே என எழுந்து விட்டாள். தூக்கமும் மனச்சோர்வும் அவளை ஆட்கொள்ள அதை தள்ளி வைத்துவிட்டு குளித்து முடித்ததும் தன் சமையல் வேலைகளை தொடர்ந்தாள். தன் மகனுக்கும் வயதான தாய் தந்தைக்கும் தவறாமல் காலை உணவை தந்து விடுவாள். அவள் களை எடுப்பது, புளியங்கொட்டை விற்பது, வேப்பங்கொட்டைகளை விற்பது, விவசாய வேலைகள் செய்வது என இத்தனை வேலைகளையும் பார்த்து பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தன் மகனை கிராமத்திற்கு அருகே உள்ள ஆங்கில வழி கல்வியில் படிக்க வைத்தாள். அவனுக்கு அப்பா இல்லையே என்ற கவலையும் ஏக்கமும் ஒரு நாளும் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு தன் மகன் மீது பாசத்தை கொட்டி வளர்த்தாள். இதற்கிடையில் பொன்னுத்தாயின் புருஷனுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தது. அவளையும் அவள் மாமியார் கொடுமைப்படுத்தியதால் அவளும் வாழாமல் திருமண வாழ்வை முறித்து கொண்டு பாதியிலேயே போய்விட்டாள். பொன்னுத்தாயின் கணவன் தினமும் முழு நேர குடிகாரனாக மாறினான். தன் வாழ்வை கெடுத்தது அவனுடைய அம்மாதான் என்ற எண்ணம் அவன் மனதில் பதிந்து போனதால் அவன் வீட்டிற்கு வராமல் தெருவோரங்களில் போதையில் விழுந்து கிடந்தான். என்றைக்காவது ஒரு நாள் வீட்டிற்கு வந்தாலும் அவன் அம்மாவிடம் பேச மாட்டான். கொஞ்ச நாள் சென்றதும் அவனுடைய அம்மாவிற்கு முதுமையின் காரணமாக உடல் நலம் கெட்டுப்போனது. அவளை பார்க்க ஆளில்லாமல் பட்டினியாக கிடந்தாள். இவ மகனுக்கு கட்டுன ரெண்டு மருமகளையும் விரட்டி விட்டுட்டாள்ல. ஆமாடி, அந்த பொண்ணு பொண்ணுத்தாயி தங்கமான பொண்ணு, அவளை வாழ விடாம வயிறு வாயுமா விரட்டி விட்டாள்ல, பட்டினியா கடந்து சாகட்டும் என்று அக்கம் பக்கத்தினர் பேசியது அவள் காதுகளில் விழுந்தது. தன்னுடைய வாய்த்திமிரால் இரண்டு மருமகளையும் வாழ விடாமல் துரத்திய பாவம்தான் இன்று பட்டினியாகவே கிடந்து சாகப் போகிறோம் என்று அவள் கண்ணீர் விட்டாள். பார்க்க ஆள் இல்லாததால் ஒரு மாதத்தில் பட்டினியாக கிடந்தே இறந்து போனாள். அவள் மகனை கொல்லி வைக்க தேடிய போது அவன் அன்றும் போதை மயக்கத்தில் தெருவோரம் சுயநினைவின்றி விழுந்து கிடந்தான். அவன் தாய்க்கு கிடைக்க வேண்டிய எந்த இறுதி மரியாதையும் அவளுக்கு கிடைக்கவில்லை. மறுநாள் போதை தெளிந்து எழுந்து தன் வீட்டுக்கு போனான். உங்க அம்மா இறந்துட்டாங்கப்பா என்று பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னதும், அதுக்கு என்ன, நல்லா வாழ்ந்துட்டு தானே செத்து போச்சு, என்னைய தான் வாழ விடாம பண்ணிருச்சு, இந்த மூதேவி முதல்ல செத்திருந்தா என் பொண்டாட்டி பொண்ணுத்தாயி கூட நல்லா வாழ்ந்திருப்பேன் என்று அழுது விட்டான். அதுக்கு என்னப்பா, பக்கத்து ஊர்ல தான் அந்த புள்ள இருக்கு, போய் மன்னிப்பு கேட்டு சேர்ந்து வாழ வேண்டியதானே என்று பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டதற்கு, என்ன அவ கோவமா இந்த வீட்டை விட்டு போய் இன்னையோட 10 வருஷம் ஆகுது. எங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவளை கண்டுக்காம விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணி அதுவும் நாசமா போச்சு. இப்ப போய் அவளை பார்த்தா என்னை மனுஷனா கூட மதிக்க மாட்டா. 3 மாத வாயு வயிறுமா போனா, குழந்தை பிறந்துச்சா என்ன பண்றா எதுவுமே தெரியல. நான் இப்படியே இருந்துட்டு போறேனே விடுங்க என்று சொல்லிவிட்டு குடிக்க கிளம்பினான். பொன்னுத்தாயின் அப்பா அம்மாவும் முதுமையின் காரணமாக ஒருவர் பின் ஒருவராக அடுத்தடுத்த ஆண்டுகள் இறந்து போனார்கள். அவள் மனதில் தைரியம் இருந்தாலும் தன் அப்பா அம்மா இறந்தது அவளுக்கு பொறுத்து கொள்ள முடியாத வலியை மனதில் கொடுத்தது. தன் மகன் கொடுத்த பாசத்தினால் அந்த வலி மெல்ல மெல்ல மறைந்தது. தன் மகன்தான் உலகம் என்று நினைத்து வாழ ஆரம்பித்தாள். எப்போதும் தன் மகனுக்கு பள்ளிக்கூடம் முடிந்ததும் அவனை வீட்டிற்கு அழைத்து வருவாள். அப்படி வரும்போது அடுத்த நாள் சமைக்க தேவையான காய்கறிகளையும் வாங்குவதை வழக்கமாக வைத்திருந்தாள். அவள் மகன் 10ஆம் வகுப்பு படித்த போதும் அவனை வீட்டிற்கு அழைத்து வருவதை வழக்கமாகவே வைத்திருந்தாள். அப்படி ஒரு நாள் அம்மாவும் மகனும் காய்கறிகளை வாங்கி வரும்போது அந்த தெரு ஓரம் ஒருவன் குடித்துவிட்டு விழுந்து கிடந்தான். பொன்னுத்தாயின் மகன் தெருவில் கிடந்தவனை, இங்க பாருமா, குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறத என்று சிரித்தான். ஆமாடா, சுயபுத்தி இல்லாம அதிகமா குடிச்சா இப்படித்தான் ரோட்ல விழுந்து கிடக்கணும், நீ வா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது என்று மகனை வேகமாக இழுத்துச் சென்றாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் வேலையை பார்க்க தொடங்கினாள். இரவு சாப்பிடும் நேரம் வந்ததும் சாப்பிட்டு முடித்து அம்மாவும் மகனும் தூங்கச் செல்லும் போது பொன்னுத்தாயின் மகன் பாயில் படுத்திருந்தபடியே, ஏமா இப்படி ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறாங்களே, இவங்களுக்கு பொண்டாட்டி புள்ள குடும்பம்னு இருக்காதா என கேட்டதும் அதுவரை இல்லாத சந்தேகம் அவளுக்கு வந்தது. ஒருவேளை அது நம்ம புருஷனா இருக்குமோ என்று அவள் மனது சந்தேகத்தை தூண்டியது. என் புருஷன் கையில இருந்த அதே தழும்பு அங்க விழுந்து கிடந்த ஆள் கையிலும் இருந்துச்சே என்று அவள் மனம் படபடவென அடித்து கொண்டது. இதன் 3ஆம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.